இறையேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் 22ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் நிக்கோலஸ் ஓவன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த நிக்கோலஸ் ஓவன்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இங்கிலாந்து நாட்டின் மகாராணி முதலாம் எலிசபெத் மற்றும் அரசன் முதலாம் ஜேம்ஸ் ஆகியோரின் ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்கள் பலவாறு துன்புறுத்தல்களுக்கு ஈடுபடுத்தப்பட்டார்கள். அப்போது கத்தோலிக்க துறவியர் மற்றும் கிறிஸ்தவர்கள் ஒளிந்து கொள்வதற்கென்று பல மறைமுக இடங்களை கட்டியதாக அறியப்பட்ட புனிதர் நிக்கோலஸ் ஓவன் இயேசு சபையை சேர்ந்த உறுதிமொழி பிரமாணங்களை பெறாத ஒரு அருள் சகோதரர் ஆவார். லிட்டில் ஜான் என அறியப்பட்ட இவர் உருவத்தில் சிறியவராயிருப்பினும் சக இயேசு சபையினரின் மதிப்பில் பெரியவராயிருந்தார். இவருக்கும் இயேசு சபையினருக்கும் இடையே இருந்த தொடர்புகள் ரகசியமாகவே வைக்கப்பட்டிருந்தன. இம்மாபெரும் புனிதர் 1562ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டின் ஆக்ஸ்போர்டு நகரில் பக்தியுள்ள கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்தார். தமது வாழ்ந்த காலத்தில் குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் அமலில் இருந்தன. இவரது தந்தை வால்டர் ஓவன் ஒரு தச்சு தொழிலாளி ஆவார். 1577ஆம் ஆண்டு தச்சு தொழிலில் பயிற்சி பெற்ற இவர் கத்தோலிக்க துறவியர் மற்றும் கத்தோலிக்க குடும்பங்கள் ஒளிந்து கொள்ளும் மறைவிடங்களை சுமார் 18 வருடங்களாக கட்டினார். இவர் அடிக்கடி ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டிற்கு லிட்டில் ஜான் என்ற பெயரில் பயணித்தார் மற்றும் லிட்டில் மைக்கேல், ஆண்ட்ரூவர்ஸ் மற்றும் டாப்வர் ஆகிய புனைப்பெயர்களை உபயோகித்தார். பகல் நேரங்களில் சந்தேகத்தின் திசை திருப்புவதற்காக தாம் ஒரு பயணம் செய்து பணிபுரியும் தச்சு தொழிலாளியாக தம்மை காட்டிக்கொண்டார். சற்றே குள்ளமாக உருவம் கொண்ட நிக்கோலஸ் குடலிறக்க நோயால் அவதிப்பட்டார். இருப்பினும் அவருடைய பணிகள் பாதிக்கப்படவில்லை. அவர் பெரும்பாலும் இரவு நேரங்களிலேயே, அதுவும் தனிமையிலேயே பணிபுரிந்தார். அவருடைய பணியின் நேர்த்தியானது இன்றளவும் அவர் கட்டிய பல மறைவிடங்கள் கண்டுபிடிக்காமலேயே உள்ளன. 1594ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட இவர் ஒரு கோழி பண்ணையில் வைத்து துன்புறுத்தப்பட்டார். ஆனாலும் கிறிஸ்தவர்கள் மறைந்திருக்கும் இடத்தை ஒருவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு பணக்கார கத்தோலிக்க குடும்பத்தினர் இவருக்காக அபராத தொகையை கட்டி இவரை விடுவித்தனர். நிக்கோலஸ் மீண்டும் தமது பணியை தொடர்ந்தார். 1597ஆம் ஆண்டு லண்டன் கோபுர சிறைச்சாலையிலிருந்து அருட்தந்தை ஜான் ஜெரட் தப்பிக்க மூளையாக இருந்த செயல்பட்டவர் நிக்கோலஸ் என்று இன்றளவும் நம்பப்படுகிறது. இறுதியாக 1606ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட நிக்கோலஸ் தேம்ஸ் நதியின் தெற்கு கரையோரம் மார்ஷல்சி சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் லண்டன் கோபுர சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டார். கொடிய துன்புறுத்தல்களின் பிறகும் அவர் கத்தோலிக்க துறவியர் மறைவிடங்களை பற்றிய உண்மைகள் எதையும் வெளியிடவில்லை. பலவாறான சித்திரவதைகளின் பிறகு அவர் 1606ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1 மற்றும் 2 ஆகிய நாட்களில் இடைப்பட்ட காலத்தில் உயிர் துறந்தார். நிக்கோலஸ் ஓவன் 1970ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 25ஆம் நாளன்று திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களால் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதராக அருள்பொழிவு செய்விக்கப்பட்டார். தனது உயிரையும் பற்றி கவலைப்படாமல் கிறிஸ்தவர்களை காப்பாற்றுவதற்காக பலவிதமாக உழைத்த இப்புனிதரை நினைவு கூறும் நாமும் இவரைப் போல் நாமும் நமது சகோதர சகோதரிகளுக்காக உழைக்கும் உள்ளம் படைத்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.